ஹாய், நான் ஹேமா. இது Pengal Thalam. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது, பார்க்க போகிறது எல்லாமே ஜோதிகா சாரீ கலெக்ஷன்ஸு. முன்னாடிலாம் நீங்கள் ப்ளைன் சாரீ பார்த்துருப்பீங்க. இப்போது உடம்பு ஃபுல்லாக லேசாக டிசைனோட புதுசாக வந்திருக்கு. ட்ரெண்டிங் ஆகக்கூடிய சாரீ. முன்னாடிலாம் வந்து இதோட விலை ஆயிரத்தி சம்திங் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அவ்வளோவுக்கு வாங்கியிருப்பீங்க. இது ஒரிஜினல் வாரணாசி ஜோ சாரீ. இந்த சாரியோட ரேட்டு நேராக வாரணாசிலேருந்து வர்றதுனால அந்த ரேட்டு தான். அதாவது ஒரு சாரீ அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னாலோ, இல்லை நான் யூனிஃபார்ம் சாரீ வாங்கிக்கிறேன் அப்படின்னாலோ, அஞ்சு சாரிக்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் ஒரு சாரீ. பத்து சாரிக்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா அறநூறுபா தான். உங்களுக்கு எப்படி பிரி பிரியமோ அப்படி வந்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் அதிகமாக வேணும், நான் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மோர் கலெக்ஷன்ஸும் நிறைய டீட்டெயில்ஸும் கிடைக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு மெசேஜ் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டுக்கலாம். ஒரு புடவையோட ரேட்டு அறநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபா. ஷிப்பிங் சார்ஜு ஐம்பது ரூபா வரும். யூனிஃபார்ம் சாரீ கூட அவைலபிளாக இருக்குது. ஒரிஜினல் வாரணாசிலேருந்து வர ஜோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இப்போ புதுசாக வந்துட்டுருக்கிற உடம்பு ஃபுல்லாக டிசைனோடு இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.